வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஆறில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் இராவண காவியம். இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் சார் அப்படின்னா பகுதி ஆ இலக்கியமில் தேர்டில் இராவண காவியம் தொடர்பான செய்திகள் அப்படின்னு நமக்கு டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுது. அட் the same time இந்த பாடத்துலேருந்து கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இராவண காவியம் இதனுடைய ஆசிரியர் வந்து புலவர் குழந்தை அவர்கள். இதில் வந்து ஒரு ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான ஒரு தகவல் வந்து நமக்கு தெரியணும். இந்த இராவண காவியம் அப்படின்றது கம்பராமாயணத்தில் வரக்கூடிய, அதான் நம்ம வில்லன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ராவணன். அந்த ராவணனை நாயகனாக கொண்டு தான் இந்த காப்பியத்தை வந்து அவர் படைச்சிருக்காரு புலவர் குழந்தை அவர்கள். சரிங்களா? ஒரு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஐவகை நிலங்களினுடைய சிறப்புகள், அந்த நிலங்களினுடைய வளமை எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த பாடல்களில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பாடல்கள் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அதனுடைய குறிப்புகள் வந்து பார்க்கலாம். இராவண காவியத்தினுடைய குறிப்புகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதுதான் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. அந்த குறிப்புகள் பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம பாடல் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ பாடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பாடலில் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனை வந்து கிளியர் கிளியராக கொடுத்துட்டு அந்த பாடல் வரிகள்லேருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஷின் கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு இம்பார்ட் பாயிண்ட்ஸ் பாருங்கள். இந்த கொஷின் வந்து மேக்ஸிமம் நிறைய டைம்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து கேட்டிருக்காங்க இந்த கொஷினை. அதான் இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னா இராவண காவியம் அப்படின்னு சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் யார் அப்படின்னா அண்ணா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து அண்ணா அவர்களுக்கு பிடித்த நூல் அப்படின்னாலும் இராவண காவியம் அப்படின்ற மாதிரி கொஷின்ஸும் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து நிறைய வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொன்னது அண்ணா அவர்கள். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த நூலினுடைய குறிப்புகள் பார்க்கலாம். ஸோ இங்கே லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது தான் இராவண காவியம். சரி, இப்போ நூலினுடைய குறிப்புகள் பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய tamil தனித்தமிழ் பெருங்காப்பியம். அதாவது இருபதாம் நூற்றாண்டு டுவெண்ட்டீத் செஞ்சுரியில் உருவான தனித்தமிழ் பெருங்காப்பியம் தான் இராவண காவியம். இந்த இராவண காவியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்து காண்டங்களாக இருக்கும். மூவாயிரத்தி நூறு பாடல்களை கொண்டது. இந்த ஐந்து காண்டங்கள் என்னென்ன அப்படின்னா தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம். இந்த ஐந்து காண்டங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது தமிழக காண்டம், தமிழகத்துக்கு இலங்கையிலிருந்து ஒருத்தர் வந்தார்.
அவர் வந்து விழுந்துட்டார், விந்த காண்டம். பழிப்புரி, பழியை வந்து அது வந்து அவர் போர் புரிய வந்தார் அப்படின்ட்டு பழியை வந்து நம்ம மேலே சுமத்திட்டார் அப்படின்னு ஷார்ட்கட்டுக்காங்க. இது தமிழக காண்டம். தமிழகத்துக்கு இலங்கையிலேருந்து ஒருத்தர் வந்தார், அவர் வந்து விழுந்துட்டார். ஆனால் அவர் விழுந்துட்டார் அப்படின்னு அவரே விழுந்துட்டார். ஆனால் பழி வந்து நம்ம தான் போர் செஞ்சோம், போர் செஞ்சோன்னா சண்டை போட்டோம், அதனால் நான் விழுந்துட்டேன் அப்படின்னு பழி நம்ம மேலே சுமத்திட்டார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், படிப்புரி காண்டம், போர் காண்டம் அப்படின்னு ஐந்து காண்டங்களும் மூவாயிரத்தி நூறு பாடல்களை கொண்டது அப்படின்னு. மூவாயிரத்தி நூறு இராவண காவியம் அப்படின்னா மூவாயிரத்தி நூ நூறு பாடல், மூவாயிரத்து நூறு பாடல்கள். சரிங்களா? இந்நூலை இயற்றியது வந்து புலவர் குழந்தை. சரிங்களா? அதாவது இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தமிழக காண்ட தமிழக காண்டம், அந்த ஐந்து காண்டத்தில் தமிழக காண்டத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் தான் நமக்கு இப்போ கொடுத்துருக்காங்க இந்த பாடப்பகுதியில். அதை தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இதுவும் ரொம்ப முக்கியமான குறிப்பு. தந்தை தந்தை பெரியார் அவருடைய வேண்டுகோளுக்கு என்னங்க, ஒரு இருபத்தி ஐந்து நாள்லேயே வந்து திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. அப்போ எவ்வளோ ஒரு திறமைசாலி பாருங்கள் புலவர் குழந்தை அவர்கள். அதை தந்தை பெரியார் கேட்டிருக்காங்க, இந்த திருக்குறளுக்கு வந்து உரை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து எழுதி கொடுத்துட்ருக்காராம். யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட முப்பதுக்கு மேற்பட்ட இலக்கண இலக்கிய இலக்கிய நூல்களை படைத்திருக்கார். யாப்பதிகாரம் யாப்பதிகாரம் தொடை அதிகாரம் உள்ளிட்ட முப்பதுக்கு மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை படைத்துள்ளார். யார்? புலவர் குழந்தை அவர்கள். சரிங்களா? இப்போ பாடல் பார்க்கலாம். இந்த பாடல் ரிலேட்டடாக எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா, பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது என்ன நூல், ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இப்போ இந்த பாடல் பார்த்துட்டு இந்த பாடலோட என்ன கான்செப்டில் கொடுத்துருக்காங்க, இந்த பாடலோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு உங்களுக்கு எப்போ அந்த வரிகள் கொடுத்துட்டா எப்படி எக்ஸாமில் வந்து நம்ம அட்டன் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? முதல் பாடல் பாருங்கள். அதாவது ஐவகை நிலங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து நிலங்களின் வளமை தான் இந்த பாடல்களில் சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதாங்க. சரிங்களா? இதுதான் கான்செப்ட், அவ்வளோதான். சரி, இப்போ இந்த பாடல் பார்க்கலாம். முதல் பாடல் பாருங்கள். குறிஞ்சினா என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும். அப்போ அந்த மலை பகுதியில் அந்த ம மலையினுடைய மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வளம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதான் இந்த பாடலில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாடல்கள். சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள். அருவிய முருகியும் அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அருகிய சிறை விரித்தாட பூஞ்சினை மருவிய குரக்கினம் மருண்டு நோக்குமால் கொடுத்துருக்காங்க. அருவிய முருகியம், முருகியம் அப்படின்னா குறிஞ்சி பறைன்னு அர்த்தம். இப்போ இங்கே பறை அடிக்கிறாங்க, ஓசை வருது இல்லையா, சவுண்டு வருது, மியூசிக் வந்து நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி முருகியம் அப்படின்னா குறிஞ்சியில் அடிக்கக்கூடிய பறை. அருவிய முருகியம் ஆர்ப்ப, அதான் அருவி கொட்டுது. அந்த அருவி கொட்டுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பறையிலேருந்து வரக்கூடிய அந்த ஓசை மாதிரி கேட்குதான். அப்போ மியூசிக் கிடச்சிச்சு. பைங்கிளி பருகிய தமிழ் இசை பாட, அந்த மியூசிக் கேட்ட அங்கே இருக்கக்கூடிய கிளி தமிழ் தமிழ் பாடல்களை வந்து பாடுது.
அந்த இப்போ மியூசிக் கொடுத்தாச்சு, பாட்டு வந்தாச்சு, டான்ஸ் ஒருத்தர் ஆடணும். யார் ஆடுறது பாருங்கள், மயில் ஆடுது. பொன்மயில் அருகிய சிறை வெறி தாட. அப்போது அருவி கொட்டுறது மியூசிக்கு, கிளி பாட்டு பாடுது, மயில் வந்து டான்ஸ் ஆடுது. இதை யார் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பூஞ்சினை மருவிய குரக்கினம் மருண்டு நோக்குமால். குரக்கினம் அப்படின்னா குரங்கினம், பூஞ்சினை அப்படின்னா பூக்களை உடைய கிளை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த கிளையில் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குரங்கு வந்து இதை மிரட்சியோட பார்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா, அவ்வளோதான். அப்போ இந்த பாடலை கொடுத்துட்டு ஆன்சர் பண்ண அப்படின்னா என்னது? கிளி, மயில், குரங்கு, அவ்வளோதான். இந்த வார்த்தைகளை பார்த்துட்டா இது வந்து நம்ம ராவண காவியத்தில் குறிஞ்சி அப்படின்ற பாட்டில் பார்த்தோம். பா கிளி பாட்டு பாடிச்சு, மயில் டான்ஸ் ஆடிச்சு, குரங்கு அதை பார்த்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கிளி, மயில், குரங்கு. ஓகேவா, அவ்வளோதான். இது ஆன்சர் பண்ணிடலாம். கான்செப்டை உங்களுக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி தான் அடுத்த பாடல் வாங்க. அடிப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும் துடுப்பிடு மைவன சோற்றின் நாற்றமும் மடுப்படு காந்தலின் மனமும் தோய்தலால் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே சொல்லியிருக்காங்க. அடிப்பிடு சாந்தமோடு, அதாவது அந்த குறிஞ்சி நிலத்தினுடைய அந்த வளம் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, எந்த அளவுக்கு வளமாக இருந்திருக்கு. அடுப்பில் சந்தன கட்டை வச்சுருக்காங்களாம், சந்தன குச்சிகளை, சந்தன கட்டைகளை. அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும், அகில் மரத்தினுடைய நாற்றம் அப்படின்னா மனம் அப்படின்னு அர்த்தம். அதாவது நாற்றம் அப்படின்னா அங்கே நாற்றமாக இருக்குது, நாற்றடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது கெட்ட வாசனையை தான் நம்ம நாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி கிடையாது. நாற்றம் அப்படின்னாவே மனம்னு அர்த்தம். அதில் கெட்ட மனமும் இருக்குது, நல்ல மனமும் இருக்குது. அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் காமனான வேர்டு tamil வார்த்தை நாற்றம் அப்படின்னா மனம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா, ஓகே. அப்போ அடிப்பீடு சாந்தமோடு அந்த அதை சந்தன மரத்தை அடுப்பில் வச்சுருக்காங்களாம். சரிங்களா, அடுப்பில் தீ மூட்டுறாங்க. அதை தீ மூட்டுறதுக்காக சந்தன மரத்தை பயன்படுத்துகிறாங்க அவங்க. அந்த தீ மூட்டும் போது சந்தன மரத்தை பயன்ப அதுலேருந்து வர அந்த மனமும் அகில் மரத்தினுடைய மனமும் துடுப்பிடு மைவன சோற்றின், மைவனம் அப்படின்னா மலை நெல் அப்படின்னு அர்த்தம். பொருள் குறுக்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா, மைவனம் அப்படின்னா மலை நெல். துடுப்பிடு உலையிலிட்டப்பட்ட அந்த மனை மலை மலை நெல்லினுடைய மலை நெல்லினுடைய அந்த சோறுனுடைய நாற்றமும் மடுப்படு காந்தல் காந்தல் மலர்னுடைய வாசனமும் தோய்தலார் கடைப்படு அந்த இடம் ஃபுல்லாக அந்த வா மனம் வந்து பரவுதான். அப்போ மனம் அந்த இடம் என்னென்னா ச சந்தன மரம், அகில் மரம், அந்த மைவன சோறு, காந்தல் மரம், இந்த மனம் ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக வந்து பரவுது. அதை கடைப்படு பொருள் எல்லாம் கமழும் குன்றமே. குன்றம் அப்படின்னா அந்த மலைன்னு அர்த்தம். அப்போ அந்த மலை பகுதி ஃபுல்லாக அந்த மனம் பரவுது. அப்போ கடைப்படு பொருள் எல்லாம் எல்லா பொருளும் எந்த பொருள் தொட்டாலும் எல்லா இடத்துலையும் அந்த மனம் வந்து பரவி இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அடுப்பில் சந்தன மரம் வந்து வச்சு சமைச்சாங்க.
மைவனம் மலை நெல், அதை பார்த்துங்க. காந்தல் மலர். சரிங்களா? இதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், அட்டன் பண்ணிடலாம், எக்ஸாமில் அட்டன் பண்ணிடலாம் பாடல் வரிகளை கொடுத்தாங்கன்னா. சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், குறிஞ்சி ஓவர். அதுக்கு அடுத்து முல்லை நிலம். குறிஞ்சி முல்லை, முல்லைன்னா என்ன? காடும் காடு சார்ந்த இடமும். சரிங்களா? இப்போ காட்டில் இந்த வளம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க பாருங்கள். பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் பா இசை பாட பழமும் தேனும் தே இசை பெறும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு அணைக்குமால். ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. பூவையும், பூவை அப்படின்னா நாகனவாய் பறவை அப்படின்னு அர்த்தம் இங்கே கொடுத்துருக்காங்க பொருள். பூவை அப்படின்னா நாகனவாய் பறவை. குயில் யார் யாரெல்லாம் வராங்க பாருங்க, நாகனவாய் பறவை, புய், அதை பூவை அப்படின்னா நாகனவாய் பறவை, அந்த பறவை. குயில். பொலம் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம், பொருள் குறுக இருக்குது. பொலம் அப்படின்னா அழகு, அழகு பொருந்திய வண்டு. அப்போது அன் வண்டு அழகாக இருக்குன்னு இங்கே தான் சொல்லியிருக்கிறாங்க, எங்கே? ராவண காவியத்தில், ஞாபகம் வச்சுங்க. அப்போ பொலம்னா அழகு, இந்த பொருள் குறுக நமக்கு தெரியணும். பொலம்னா அழகு, அழகு வண்டு வந்து அழகாக இருக்குது. இந்த வார்த்தையை பார்த்தா அப்போ ராவண காவியம் அப்படின்னு ஞாபகம் வச்சு அட்டன் பண்ணிடணும். புரியும்? ஓகேங்களா? அப்போ நாகனவாய் பறவை, மயில் சாரி குயில், அதுக்கடுத்து அழகாக இருக்கக்கூடிய அந்த வண்டு, இதெல்லாம் வந்து பாட்டு பாடிட்டே வருதான். சரிங்களா? எங்கே பாட்டு பாடிட்டே இருக்கான்? இங்கே முல்லை நிலத்தில். இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க பாருங்கள், கடர், கடர் அப்படின்னா என்ன? காடு. இடையர் அப்படின்னா அந்த காட்டில் வாழக்கூடிய இடையர். இடையர்னா யார்? அந்த அந்த ஆடு மாடுகளை மேய்ப்பவர், அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள், காட்டில் வாழக்கூடிய மக்கள். அதை கடர், அப்போ கடரு அப்படின்னா காடு, இடையர் அப்படின்னா அந்த காட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு தான் வந்து காமனாக நம்ம இடையர் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க வந்துட்டு இந்த பழம் தேன் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு முக்குழல் அப்படின்னா கொன்றை ஆம்பல் மூங்கில், பொருள் குறுக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொன்றை ஆம்பல் மூங்கில் இந்த கருவிகள்லேருந்து ஓசை எழுப்பிக்கிட்டு பழமும் தேனும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு, பழம் தேன் இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த கருவிகள் முக்குழலான கருவிகள்லேருந்து ஓசை எழுப்பிட்டு, ஆவினம் அப்படின்னா அந்த பசு இனத்தை எல்லாம் அந்த பசு கூட்டங்களை ஒன்று சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து சேர்க்கறதுக்கு சேர்த்துட்டு கொண்டு வராங்க அப்படின்றாங்க. சரிங்களா? இந்த பாடல் வரிகளை வந்து பாருங்கள். கடறு அப்படின்னா காடு, அப்போது காடுன்னா முல்லை நிலம், அது எங்கே ராவண காவியத்தில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்துங்க. ஆவினம் அப்படின்னா அந்த பசு கூட்டம். ஸோ இந்த வார்த்தைகள்லாம் பார்த்துட்டு பார்த்துங்க. மெயின் என்ன சொன்ன, பொலங்கை, பொலங்கை அப்படின்னா அழகுன்னு அர்த்தம், வண்டு, வண்டு அழகாக இருக்கிறது இங்கே தான் சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துங்க. சரிங்களா? அடுத்த பாடல் பார்க்கலாம். முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்றன புதுவர்கள் புலி உரப்போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உழை அஞ்சி ஓடுமே. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது குதிரை சாரி முதிரை முதிரை சாமை, வரகு, மொய்மணி, குதிரைவால், இதெல்லாம் திணை வகைகள். இந்த திணை வகைகள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போர் அடிச்சு, சரிங்களா? பொலி அப்படின்னா என்ன இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தானிய குவியல் அப்படின்னு அர்த்தம். அவங்க வந்து போர் அடித்து, அதாவது கதிர் அடித்து அதை வந்து குவியலாக அப்படியே குன்று போல் வந்து வச்சுருக்காங்களாம். அதை குவியலாக தானிய குவியல், புலி அப்படின்னா தானிய குவியல் அர்த்தம். அந்த தானியங்கள்லாம் வந்து குன்று போல் போர் அடித்து கதிர் அடித்து வந்து போர் போல் அதை வந்து வச்சுருக்காங்களாம். சரி, அப்போ அந்த கதிர் அடிக்கிறாங்க இல்லையா, அந்த டைம் அதிர்குரல் கேட்டு உழை அஞ்சு ஓடுமே. உழை அப்படின்னா ஒரு வகை மான் அப்படின்னு அர்த்தம். உழை அப்படின்னா மான் அர்த்தம். அந்த கதிர் அடிக்கும் போது அந்த சவுண்டு கேட்டு அந்த காட்டில் இருக்கக்கூடிய மான் வந்து பயந்து ஓடுது அப்படின்றாங்க. அப்போ இங்கே எதுக்காக இது கொடுத்துருக்காங்க? மான் பயந்து ஓடுதுன்றதுக்காக கொடுக்கல. இந்த வகையான திணைகள்லாம் வந்து இங்கே இருக்குது, அப்போ வளம் பொருந்திய இது இடம் அப்படின்றதுக்காக வந்து இது கொடுத்துருக்காங்க. அப்போ இது இந்த முதிரை, சாமை, வரகு, குதிரை வால் கா இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த உடை அஞ்சு ஓடுமே அப்படின்ற வார்த்தையை பார்த்தோம் அப்படின்னா ராவண காவியம் முல்லை நிலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து நம்ம பாலை நிலம் பார்க்கலாம். பாலை நிலம்னா என்ன? வறட்சியான பகுதி. சரிங்களா? ஓகே. மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய் வெறி இந்நிலம் குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னிழல் வலிய சென்னாய் உயங்குமே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய்வெறி இந்நிலம் குருளை மிக்கு. குருளை அப்படின்னா குட்டின்னு அர்த்தம். எதனுடைய குட்டி? சென்னாயினுடைய குட்டி. சென்னாயினுடைய குட்டி அந்த நல்லா வெயிலில் வந்து நின்றுட்டுருக்கு. வெயிலில் நின்றுட்டு இருக்கிறதுனால டயர்டாகிடுது அது. வாய் வெறி அப்படின்னா சோர்வால் வாய் குழறுதல். அதாவது நம்ம கூட டயர்டாகிட்டோம், பசி எடுத்துச்சு அப்படின்னா ப பசியில் உளறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி டயர்டாகிட்டு அது என்ன, அது சோர்வால் வாய் வந்து குழலுதான். யாருக்கு? இந்த சென்னாயினுடைய குட்டிக்கு. இந்நிலம் குருளை, அந்த குட்டி வந்து அந்த வெயிலில் நின்றுட்டு இருக்கிறதுனால அதை வந்து வாய் குழலுறது. இதை இணை இணைந்து இணைந்துனா துன்புறுதல். அதை துன்புறுத்த கண்டு உயங்குமே அப்படின்னா வருந்துதான். யார் வந்துடுது? தாய் சென்னாய் வந்து வருந்தது. தன்னுடைய குட்டி வெயிலில் நின்றுட்டுருக்கு, அந்த வெயிலில் நின்றுட்டு நிழல் இல்லை, நிழ நிழலே இல்லை, வெயிலில் நின்றுட்டு இருக்குது, வெயிலில் நின்றுட்டு அது கஷ்டப்படுது அப்படின்ட்டு தாய் சென்னாய் வந்து வருந்துது. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ இது என்ன பண்ணுது பாருங்கள். தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னிழல் வலிய சென்னாய் அது கொடுத்துருக்காங்க. அதாவது தன்னுடைய நிழல், அந்த தாய் சென்னாய் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அது வெயிலில் போய் நின்றுட்டு தன்னுடைய நிழலில் அந்த குட்டியை நின்று இளைப்பாற வைக்குதான். அப்போ அது வெயிலில் நின்றுட்டு ரொம்ப வலி வலி அப்படின்னா வெயிலில் நின்றுட்டு அதுக்கு கஷ்டமாக இருக்கு இல்லையா, அப்போ அது கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தாய் சென்னாய் வந்து வெயிலில் நின்றுட்டு தன்னுடைய குட்டியை வந்து இளைப்பாற வைக்குது அப்படின்றாங்க. சரிங்களா?
இங்கே வந்து அந்த பாலைவனத்தில் அந்த இனம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வார்த்தை கொடுத்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த சென்னாய் அப்படின்ற வார்த்தையை நம்ம ராவண காவியத்தில் பாலை நிலத்தில் பார்த்தோம் அப்படின்றத பார்த்துங்க. குருளை அப்படின்னா குட்டி, சென்னாயினுடைய குட்டி. அப்போ மு கேட்டால் முதல் இரண்டு வரிகள் கேட்கலாம், இல்லை நான்கு வரிகள் சேர்த்து கேட்கலாம், அப்படி இல்லை கடைசி இரண்டு வரிகள் கேட்கலாம். அப்போ முதல் வரிகள் கொடுத்தா குருளைனா குட்டி, குட்டி யாருடைய குட்டி, சென்னாயினுடைய குட்டி, நம்ம பாலை நிலத்தில் ராவண காவியத்தில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்துங்க. சரிங்களா? அடுத்த பாடல் பார்க்கலாம் பாருங்கள். கடிக்கமழ் மராமலர் கன்னி அம் சிறார் படிக்குற எருதுகோடு அன்ன பாலைக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சி ஓடுமே. அதான் சொல்லியிருக்காங்க. கடிக்கமழ், கடி அப்படின்னா நன்கு அப்படின்னு அர்த்தம், கமழ் அப்படின்னா மனம் அப்படின்னு அர்த்தம். அதாவது நன்கு மனம் வீசக்கூடிய மராமலர், கன்னினா மாலை, அந்த மராமல மராமலராலான மாலையை சிறுவர்கள் வந்து அணிந்து கொண்டு இருக்கிறாங்களாம். சரிங்களா? எருதுக்கோடு அண்ணன், எருதுக்கோடு, கோடு அப்படின்னா கொம்புன்னு அர்த்தம். அதை எருதுனுடைய கொம்பு போல் இருக்கக்கூடிய அந்த பாலைக்காயை வெடிக்க விட்டு படிக்குற அப்படின்னா நிலத்தில் விழுமாறு, நிலத்தில் விழுமாறு அதை கோல்னால் அடிக்கிறாங்க. அதாவது எருது கோடு, எருதுனுடைய கொம்பு, எருதுனுடைய கொம்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாலைக்காயை என்ன பண்ணுறாங்க, அந்த சிறுவர்களை அடிக்கிறாங்களாம், கோல்னால் அடிக்கிறாங்களாம். எப்படி அடிக்கிறாங்க? ப படிக்குறை அப்படின்னா நிலத்தில் விழுமாறு அடிக்கிறாங்களாம். அடி நிலத்தில் விழுமாறு அந்த பாலைக்காயை வந்து அடிக்கிறாங்க. யார்? சிறுவர்கள். அதை அடிக்கும் போது கீழே விழுது. சரிங்களா? கீழே விழுது. அந்த ஓசையை கேட்டு பருந்து வந்து அஞ்சு ஓடுது அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ இங்கே பாருங்கள், உழை அப்படின்னா மான் அர்த்தம். முல்லை நிலத்தில் மானை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆவினம் பசு கூட்டம். அப்போ காட்டில் மானு பசு பற்றி சொல்லியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்க ராவண காவியத்தில். இங்கே பாலை நிலத்தில் சென்னாயி பருந்தை பற்றி சொல்லியிருக்காங்க ராவண காவியத்தில். அப்போ இந்த வார்த்தைகளை வந்து பார்த்துங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், மருத நிலம் பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து மனப்பாட பாடல். கல்லிடை பிறந்த ஆறும் கரைப்பொரு குர குலனும் தோயும் முல்லை எம் புறவில் தோன்று முருகு கான் யாறு பாயும். அதான் சொல்லியிருக்காங்க. கல், கல் முள் நெல் மல், அவ்வளோதான். இந்த வார்த்தைகளை பார்த்துங்க. இது வந்து மருத நிலம். மருதனம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், அதுதான். சரிங்களா? மனப்பாட பாடல், அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. கல் முள் நெல் மல், அவ்வளோதான். இந்த வார்த்தைகளை பார்த்துட்டிங்கன்னா ஆன்சர் பண்ணிடலாம் கொஞ்சம் எளிமையாக. சரிங்களா? இப்போ கான்செப்ட் பார்க்கலாம். அதான் கல், கல் அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். பொருள் குறுக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. கல் அப்படின்னா மலைன்னு அர்த்தம். அந்த மலைகளுக்கு இடையே தான் வந்து ஆறு வரும் இல்லையா? ஸோ அங்கே மலைகளுக்கு இடையே இருந்து வரக்கூடிய அந்த ஆறு இங்கே வருது. எங்கே வருது? மருதநிலைக்கு வயல் சார்ந்த பகுதிக்கு வருது. கரை பொறு குரல குளன், அந்த ஆறுலேருந்து வரக்கூடிய தண்ணி எங்கே கால்வாய் வழியாக குளத்துக்கு வரும். குளத்துலேருந்து ஏறி அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க. கரைபெரு குளனும் தோயும் முல்லை அம்புறவில் தோன்றும் முருகு கான் ஆறும். கான் அப்படின்னா காடு அப்படின்னு அர்த்தம். கான் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். இங்கே கொடுத்துருக்காங்களா? இல்லை. ஓகேவா? அதான் முல்லை நிலத்துலேருந்து வரக்கூடிய அந்த முருகு அப்படின்னா தேன், மூன்று விதமான பொருள் இருக்குது. முருகு அப்படின்னா தேன், மனம், அழகு அப்படின்னு அர்த்தம். இங்கே என்ன மீனிங் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அழகிய காட்டாறு. அப்போ அழகிய காட்டாறு எங்கே வரும்? முல்லை நிலத்துல இருந்தால் வரும். அப்போ முல்லை நிலத்தை உருவாகி வரக்கூடிய அந்த காட்டாறு இந்த மருத நிலத்தில் பாயுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மலைகளுக்கிடையே இருக்கக்கூடிய ஆறு, அந்த ஆறு வந்து குளம் ஃபுல்லாகவே அந்த தண்ணி வந்து தேக்கமாக இருக்குது. கரையோரம் அந்த குளத்தில் ஃபுல்லாக வந்து தண்ணி தேக்கமாக இருக்குது அப்படின்றாங்க. அந்த முல்லை நிலத்துலேருந்து கூடிய வர காட்டாறு வந்து இந்த மருத நிலத்தில் பாயுது அப்படின்றாங்க. அப்போ அந்த காட்டாறுலேருந்து வர தண்ணி வந்து இங்கே வர்றதுனால இந்த மருத நிலம் வந்து வளமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக இதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த ப இது பாருங்கள், பாடல் வரிகள் பாருங்கள். நெல்லினை கரும்பு காக்கம் நீரினை கால்வாய் தேக்கும். அதாவது நெற்பயிர் இருக்குது, ஆனால் அதை ச சரௌண்டிங்கில் கரும்பு பயிர் வச்சுருக்காங்க. அந்த கரும்பு பயிர் உயர்ந்து அந்த நெல் பயிரை வந்து பாதுகாக்குது அப்படின்றாங்க. நீரினை கால்வாய் தேக்கும் மல், மல்லல் அப்படின்னா வளமை அப்படின்னு அர்த்தம். இங்கே கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறேன், அதோ கொடுத்துருக்காங்க. மல்லல் அப்படின்னா வளம் அப்படின்னு அர்த்தம். செரு அப்படின்னா வயல்னு அர்த்தம். அதான் கொடுத்துருக்காங்க. நீரினை கால்வாய் காக்கம். அப்போ அந்த காட்டாறுலேருந்து வரக்கூடிய அந்த ஆறு கால்வாய் வழியாக நம்ம விட்டு எங்கே போ கொண்டு போகிறோம்? அந்த செரு வயல் பகுதிக்கு வந்து கொண்டு போகிறோம். அதான் கொடுத்துருக்காங்க. நீரினை கால்வாய் தேக்கும் மல்லல் அம் செருவில். செரு அப்படின்னா வயல் பகுதியை கொண்டு போகிறோம். அங்கே காஞ்சி மலர்களும் மருத மலர்களும் அது வந்து நல்லா பூத்து குலுங்குது அப்படின்றாங்க. காஞ்சியும் வஞ்சியும் மருதம் பூக்குமே, மருதம் பூக்குமே அப்படின்ற வார்த்தை பார்த்துங்க. கல் முள் நெல் மல் அந்த வார்த்தைகளை வந்து பார்த்துங்க. எங்கே பார்த்தோம்? ராவண காவியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்த பாடல் பார்க்கலாம் பாருங்க. மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்த்தலை சிறுவர் நீண்ட பொறுக்கரை குறித்து அளந்து பொம்மென கழிப்பர் ஒரு பால். மறைமலர், மறை அப்படின்னா மான் அப்படின்னு ஒரு அர்த்தம், தாமரை அப்படின்னு ஒரு அர்த்தம். இங்கே என்ன மீனிங் அப்படின்னா மறை அப்படின்னா தாமரை அப்படின்னு அர்த்தம். அப்போ தாமரை மலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த குளத்தில் சிறுவர்கள் வந்து விளையாடிட்டு இருக்காங்க, நீராடிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அந்த குளத்தில் பொறு கறி குருத்து, கறி குருத்து அப்படின்னா யானை தந்தம் அப்படின்னு அர்த்தம். அந்த குளத்தில் யானை வந்து நீராடிட்டு இருக்கு, அதனுடைய தந்தத்தை வந்து அளந்து பார்த்துட்டு அவங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. களி அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். அளந்து பொம்மென கழிப்ப ஓர்பால் குறைக்கழல், குறைனா சிறுன்னு அர்த்தம், சின்னது. குறைக்கழல் சிறு கழல் அணிந்து சிறுவர்கள் வந்து அந்த போர் வைக்கோல் போர் இருக்கு இல்லையா, அந்த வைக்கோல் போர் குலுங்கபடி அந்த வைக்கோல் போர் மேலே ஏறுறாங்க. ஏறி தெங்கின் காயை தென்னங்காயை வந்து பறிக்கிறாங்க. எப்படின்னா புரைதப, புரைதபன்னா குற்றமின்றி, குற்றமின்றினா நான் திருடல அப்படின்றாங்க. குற்றமின்றி அந்த தென்னங்காயை பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே. என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, காஞ்சி மர நிழலில் அணிந்து உட்கார்ந்து அமர்ந்து அந்த தென்னை இளநீரை வந்து அவங்க அருந்துறாங்க அப்படின்றாங்க. சரிங்களா? அப்போ இந்த பாடல் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும், மறைமலர் அப்படின்ற ஒன்று வார்த்தை பார்த்துக்கலாம். புரைதப இந்த பொருள் குறுக அந்த வார்த்தையெல்லாம் பார்த்துங்க, அதை வச்சு அட்டன் பண்ணலாம். சரிங்களா? மறைமலர் அப்படின்ற வார்த்தையை பார்த்துங்க. புரைதப குற்றமின்றி காஞ்சி இடத்துல உட்காந்து இந்த தென்னங்க தெங்கின் தென்னம் அந்த இளம் நீரை இளநீரை வந்து அருந்துனாங்க அப்படின்றத இந்த வார்த்தையை வந்து பார்த்துங்க. கறி குருத்து அப்படின்னா யானை தந்தம் அப்படின்னு தெரியும். அப்போ இந்த வார்த்தைகளை பார்த்துட்டு இந்த கான்செப்ட் வந்து நம்ம இங்கே பார்த்தோம் ராவண காவியத்தில் அப்படின்னு தான் அட்டன் பண்ணோம். சரிங்களா? ஓகே, ஏன்னா மெமரி பண்ணக்கூடாது. ஓகே, அடுத்து கடைசி வந்து நெய்தல். சரிங்களா? நெய்தல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலில் பசிப்பட முசிப்பட வசிப்பட கசிப்பட அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை பார்த்துங்க. சரிங்களா? இப்போ பாடல் வரிகள் பார்க்கலாம். பசிப்பட ஒருவன் வாட பார்த்தீனி இருக்கும் கீழ்மை முசிப்பட ஒழுங்கு ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல. அதாவது தூய ஒழுக்க முறைகளை கொண்டிருக்கிறவங்க பசியால் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அதை நினச்சி வந்து வருந்துவாங்களாம். அதுபோல் வசிப்பட முதுகு நீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிப்பட ஒளி முத்தோடு கரைநீர் குவிப்பாரம்மா அப்படின்றாங்க. அதாவது வசிப்பட முதுகு நீர், நெய்தல்னா என்ன, கடலும் கடல் சார்ந்த இடம் தானே. அப்போ கடல் சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து சம்டைம்ஸ் வந்து அலை கூட வந்து அடிக்கும். அப்போது அந்த அலையை வந்து வந்து அடிச்சிட்டு இருக்கக்கூட அந்த டைமில் கூட அந்த மக்கள் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடலில் போயிட்டு துவரை அப்படின்னா பவளம் அப்படின்னு அர்த்தம். அந்த பவளத்தையும் ஜொலிக்கக்கூடிய அந்த முத்தையும் எடுத்துகிட்டு அந்த கரை கடற்கரையில் எடுத்துகிட்டு வந்து குன்று போல் குவிச்சு வச்சுருப்பாங்க அப்படின்றாங்க. சரிங்களா? அவ்வளோதான். அப்போ பசி முசி வசி கசி அப்படின்னா நெய்தல் ராவண காவியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு கான்செப்டும் வந்து நான் சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்த பாடல் பாருங்கள். வறுமலை அளவி காணல் மணலிடை உளவி காற்றில் சுரிக்குழல் உலர்த்தும் தும்பி. இதுவரையும் ஒரு மீனிங் இருக்கும். அதாவது வறுமலை அளவி காணல், இப்போ கடல் என்ன நெய்தல் அப்படின்னா கடல் சார்ந்த பகுதி, அங்கே தும்பி அப்படின்ற வார்த்தை வச்சு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இதை பார்த்துங்க. வறுமலை அளவிக்காலம், அதாவது மலை எப்படி உயர்ந்திருக்கு அந்த அளவுக்கு வந்து கடல் அலை வந்து அந்த கரையோரம் அடிக்குதான்.
அந்த இடத்துல அந்த தும்பி வந்து கடல் அலையை தொட்டு அப்படியே பறந்துட்டு இருக்கான். அப்போ ஈரம் படுதான். அப்போ அந்த கடற்கரை ஓரத்தில் அந்த மலையிலே உலவி அந்த தும்பியை வந்து அந்த காற்றில் வந்து அந்த தும்பி என்னுடைய இறக்கை வந்து அலர்த்தி அந்த நீரை வந்துட்டு என்ன அது காய வைக்கிது. அந்த தும்பி வந்து ஏன்னா நீரில் நனைஞ்சிச்சு, அது நனைஞ்சதை வந்து என்ன அது உலர்த்துது தும்பி. அதுக்கு அடுத்த லைன் பாருங்கள். தொடர்மறை முகத்தர் தோற்றம். மறை அப்படின்னா தாமரை மலர் அப்படின்னு அர்த்தம். முகம் அப்படின்னா மாதோ அப்படின்னா இங்கே பெண்ணினுடைய முகம், மாதோன்ற வார்த்தை இங்கே கொடுத்துருக்காங்க. தொடர்மறை முகத்தர் தோற்றம், அதாவது இந்த மாதர், அதாவது பெண்களுடைய அந்த முகம் வந்து மறை எப்படின்னா, மறைனா என்ன, தாமரை அப்படின்னு அர்த்தம் இங்கே. சரிங்களா? தாமரை மலர் போல் இருக்குதான் அந்த முகம், பெண்களுடைய அந்த முகம். அதை தொடர்ந்து இந்த தும்பி யார் போகிறது, தும்பி வந்து போயிட்டுருக்கு அப்படின்றாங்க. இரு பொறு விசும்பீர் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல தோன்றும் மாதோ. அதாவது என்ன சொல்கிறாங்க, இவர் காற்றுல நல்லா உலர்த்திட்டு இருக்காரு அந்த இறகை. சரிங்களா? அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய முகத்தை பார்க்குறாரு. யார்? தும்பி. அந்த பெண்களுடைய முகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா தாமரை மலர் போன்று இருக்குமா அந்த பெண்களுடைய முகம். அப்போ அந்த பெண்களுடைய பெண்களை தொடர்ந்து அந்த தும்பி போகுதான். இது பார்ப்பதற்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, அதான் விசும்பு எங்கே கொடுத்துருக்காங்க. விசும்பு அப்படின்னா வானம் அப்படின்னு அர்த்தம். வானத்தில் மதியம் அப்படின்னா நிலவு அப்படின்னு அர்த்தம். அப்போது அந்த நிலவை சுற்றி அந்த கருமுகில் கூட்டம், அந்த கருமுகில் மேக கூட்டம் வந்து எப்படி போகும், அந்த மாதிரி பார்ப்பதற்கு வந்து காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அவ்வளோதான் பாடல்கள். உங்களுக்கு வந்து கான்செப்டும் சொல்லிட்டேன். ஸோ ஷார்ட்டாக வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கேன். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாச்சியார் திருமொழி அப்படின்ற பாடல் இருக்கும். அது வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.